இந்த முறை கிறிஸ்மஸ் கொழும்புல கோயிலுக்கு உள்ளே நிற்கவே புல் அரிக்குது. இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு படம் தொடங்க. இதால் என்னென்னு போடுறேன் இருக்கு, அவ்வளோ க்ரௌடாக இருக்குது. க்ரௌட் கிறிஸ்மஸை இந்த இடத்துலயே பார்க்க தெரியுது. சின்ன பிள்ளையில கொடுக்குற சாக்லேட் பண்ணுறானு மாடா டேய். வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் கொழும்புல நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கிறிஸ்மஸ் தினம். நேற்றிரவு நாங்கள் பார்த்து நாங்கள் என்னெல்லாம் நடந்தது ஆனால் காணொலி பதிவு செய்யலாம் போயிட்டு இன்றைக்கு கிறிஸ்மஸ் தினத்தில் வந்து நாங்கள் இங்கே வெள்ளவத்தையில் நிற்கிறோம். இங்கேருந்து வந்து கொச்சிக்கடை அந்தோனியார் ஆலயத்துக்கு வந்து போகிறோம். பஸ் ஸ்டாண்ட்லாம் நிற்கிறோம், பஸ்லாம் போகிறோம். இன்றைக்கு முழுக்களுமே என்னெல்லாம் நடக்குதுன்றதை வந்து இந்த காணொலியில் அப்படியோ தரப்போகிறோம். எங்களோட இங்கே நண்பரும் வந்து முக்கியமான ஒரு அலுவலாக வந்து இருக்கிறார். கனடா போகிறார். ரோசாந்தன் கனடா போனார். சரி, எப்படியோ வந்து நாளை ஃப்ளைட்டா?
நாளை ஃப்ளைட்.
ஓ, யாரும் பார்த்தா கேட்கல அதுதான். சரி, அனைவருக்கும் இந்த நேரத்தில் கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒற்றை கையாலே பஸ்ஸை நிப்பாட்டுவான் ரோசாதன். நிப்பான் தானேடா ஸ்டாண்டுடா. 100 நம்பர் பஸ். நல்ல ஆழம் பெரிய க்ரௌட் அண்ட் இல்லை இந்த நேரம். கிறிஸ்மஸ் என்றபடியாக வந்து எக்கச்சக்க பேர் இந்த கோல்ட் பேஸ் பீச் அடியில் ஒன்று கூடி இருக்கிறோம். நேற்றிரவு இது என்ன மாதிரி இருந்ததுன்றதை காணொளி நாங்கள் போட்டிருப்போம். இன்றைக்கும் வந்து அதிகமான மக்கள் வருவினம். இதில் வந்து பெட்ராவில் வந்து பஸ்ஸில் இறங்கிட்டோம். இனி இதில் இருந்து வந்து ஆட்டோலான் போகணும், அப்படி இல்லாட்டி அடுத்த பஸ் பிடிக்கணும். ஆட்டோவில் ஏறிட்டோம். இதுக்கு முதல்ல ஒரு ஆட்டோ பார்த்து நாங்கள். அவர் வந்து 500 ரூபா சொன்னவர். ஆனால் இதுலேருந்து 150 ரூபா 200 தான் வரும். பக்கத்துலான் இருக்கு. இப்போ பெட்ரா அந்த கடையிலக்களால் போய் கொண்டு இருக்கிறோம். சரியான க்ரௌடாக இருக்குது. சரி, இப்போ நாங்கள் கடை அந்தோனியார் கோயிலுக்கு வந்துட்டோம். சரியான க்ரௌடாக இருக்குது. இங்கே வந்து போலீஸாரும் அந்த கடமையில் இருக்கிறோம். அதோட என்னென்னு சொல்கிறேன், இந்த சர்ச்சுக்கு வந்து அவ்வளவு செக்கப் ஆகிருக்கோம். ஏன்னாடா ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிறகு செக்கப் பேக்ஸுகள் எல்லாமே வந்து செக் பண்ணிட்டு தான் உள்ளே விடுவினோம். ஓ இதுலேயும் வந்து கிறிஸ்மஸுக்காண்டி வச்சுக்கணும், புகைப்படங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மற்றது வந்து வழமையாகவே வர்ற நேரம் எல்லாருமே அந்தோனியார் ஆலயத்துக்கு வந்துட்டு தான் போவேணும். இன்றைக்கு என்ன ஸ்பெஷல். சாரி, இந்த முறை கிறிஸ்மஸ் கொழும்புல எங்களுக்கு வந்திருக்கு. உண்மையிலேயே நல்லா தான் இருக்குது.
ஐயா ஏசப்பா.
வழிபாடுகள் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கு. அந்தோனியார் கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்த நாங்கள் என்னென்னு சொல்கிறது, கோயிலுக்கு உள்ளே நிற்கவே புல் அரிக்குது. இங்கால மெழுகுதிரியால் கொளுத்துற இடம் கிடக்கு. இப்போ இந்த நேரத்துக்கு வந்து எக்கச்சக்க மக்கள் வந்தோன்னு தான் இருக்கணும். கொச்சி கடை அந்தோனியார் தேவாலயத்துக்கு உள்ளே போனாங்க. உள்ளே நிற்கவே புல் அரிச்சது என்று சொல்லலாம். என்னென்னு சொல்கிறது, சில விஷயங்கள் வந்து வார்த்தைகளால் சொல்ல இயலாது. ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் வந்து எத்தனையோ பேர் உயிர் இழந்த தேவாலயம். அதுக்கு பிறகு எல்லாமே வந்து பாதுகாப்பாக தான் இடம்பெறுது. இப்போ உள்ளுக்குள்ளே போகிறோன்னா கூட செக் பண்ணி தான் அனுப்பினோம். நல்ல விஷயம். இப்போ இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால வெடிகள் எல்லாம் கொளுத்தி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அறம்புறமாக அங்கால வெடி சத்தம் கேட்குது. இதுலேயும் வந்து வெடி கொளுத்த போயிடும் பாருங்க கிறிஸ்மஸுக்காண்டி. ரைட், இப்போ வந்து அந்தோனியார் கோயிலேருந்து வெளிக்கிட்டோம். எக்கச்சக்க மக்கள் இப்போவும் வந்து ஒன்றே தான் இருக்கிறோம். இன்றைக்கு முழுக்களுமே வந்து இந்த இடம் சரியான ஒரு க்ரௌடாக இருக்கும். சர்ச்சில் நிற்க என்னென்னு சொல்கிறது, ஒரு நினைவு, சோகமான சம்பவங்கள், அதை நினைக்க வேதனையாகவும் இருந்தது. உள்ளுக்குள்ள நினைக்க புல்லரிச்சதுன்னு சொல்லலாம். இப்போ அடுத்ததாக வந்து மதிய சாப்பாடு சாப்பிட்றதுக்காண்டி பக்கத்துலேயே எங்கால மைரா ஹோட்டல் அங்கே போகிறோம். அங்கே போய் சாப்பிட்டு அடுத்தது இன்னும் ஒரு திட்டம் ஒன்று இருக்குது. எங்கே போகிறோம்னு அப்படியோ தொடர்ந்து வேறு என்ன ரசாதன். இதுதான் மயூரா ஹோட்டல். கூடுதலாக வீடியோஸ் பார்த்துருப்போம். இங்கே வந்து விடிய சாப்பாடு இல்லை, மத்தியான சாப்பாடு தான் நல்ல சாப்பாடு.
குத்தரிசி சோறு, பருப்பு கறி, மற்றது நல்லா வாசமாக இருக்குது. இதோட கணவாய் கறியும் கேட்டிருந்தவர் எங்களோட ரோசாந்தன். நல்லா இருக்குது, நல்ல வாசமாக இருக்குது பார்க்க. இதில் பார்த்தீங்கன்னா கணவாய் கறி எடுத்துக்கிறோம். நல்ல வீட்டில் செய்த மாதிரி வீட்டு சாப்பாடு தான்.
கொஞ்சம்
இப்போ சாப்பிட்டு வந்துட்டோம். ஒரு ஆள் தான் சாப்பிட்றது. கணவாய் சாப்பாடு இவ்வளோ
1000 போடாங்க, 1000
1080 ரூபா போட்டிருந்தது. பரவாயில்ல, நல்ல சாப்பாடு. அதோட அந்த கணவாயும் கணக்கை வச்சுருந்தவ. நீங்கள் அந்த ஒரு வீட்டு சாப்பாடு சாப்பிடணும்னா இங்கே சாப்பிட்டு கொள்ளலாம். என்ன வா.
மயூரா மயூரா அது எல்லாருக்கும் தெரியும்.
இப்போ அடுத்ததாக வந்து நாங்கள் இங்கே ஆட்டோ பிடிச்சி ஒன் கோல் ஃபேஸ் மாலுக்கு போக போகிறோம்.
போயிட்டான் மனுஷன் போயிட்டான் மனுஷன். ம் வேலை இல்லை.
இன்றைக்கு உள்ளே போகிறதுக்கு வெளியில் கண்ணு நிற்கணும் போல இருக்குது. அவ்வளோ சரியான க்ரௌடாக இருக்குது. ஹாய் படியல், என்ன மாதிரி?
அங்கே தான் வருவாங்க.
இல்லை, நாங்கள் இடைக்கில் போடுவோம். இதில் எல்லாம் செக் பண்ணிட்டு தான் உள்ளே விடணும். நேற்றும் மாலுக்குள்ள காட்டியிருப்போம். இன்றைக்கும் வந்து அதே மாதிரி சரியான க்ரௌடாக இருக்கும். ஏண்டா வெளியில் வைக்க இங்கால வந்தால் தான் நேசிக்கல, அப்படியே சுற்றி திரியலாம். சரியான க்ரௌடாக இருக்குது பாருங்கள். மால் ஃபுல்லாகவே முட்டி வலியுது, அவ்வளவு க்ரௌட். கிறிஸ்மஸை இந்த இடத்துலையே பார்க்க தெரியுது. நேற்று இருந்ததை விட சரியான க்ரௌட் என்ன. இப்போ எங்கால ஒன் கோல் ஃபேஸ் மாலில் ஒரு ஒரு இடமா பார்த்து கொண்டு தெரிஞ்சாங்க. அதோட எங்களை ஒரு இடத்துக்கு வந்து உடுப்படுப்போம் ஒன்று வந்துக்கிறோம். ஆனால் எங்களோட சைஸுக்கு உடுப்பே இல்லையா, கடையிலே இல்லையா.
உண்ட சைஸ் எனக்கு எடுத்து போடுற இது எங்கே எடுத்தது புதுசு.
எந்த சைஸும் உண்ட சைஸும் ஒன்று தான். போடு காட்டு. இந்த மாதிரி மாலுகள் இருக்கிறபடியாக என்ன நன்மைண்டா வந்து எவ்வளோ நேரம் சுற்றி கொண்டே இருக்கலாம், ஒருத்தரும் வந்து கேட்க மாட்டேனோம். மற்றது வந்து ஏசி வெளியில் வந்து அடிக்கிற வகைக்கு அவ்வளவு
ஒரு சனம் கூட கடை கேட்க எல்லா சனம் வெளியே நிற்கும்.
அதான் ஒருத்தர் கூட பொருள் வேண்ட வரையில சும்மா அங்கே இங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு
அது பாத்ரூம் கூட போட்டு நிற்கிறாங்க, போட்டு எடுக்கிறதுக்கு.
ஃபோட்டோ எடுக்கிறாங்க. எவ்வளோ க்ரௌட். விடுமுறை நாளன்றாலே சரியான ஒரு க்ரௌட். மற்றபடியும் க்ரௌட் தான். இன்றைக்கு எக்கச்சக்க பேர் நிற்கணும் இதில். அப்படியோ சுற்றி சுற்றி இங்கால கீழே வந்துட்டோம். ஏதாவது குடிப்போம் உண்டு.
ரைட், இப்போ இந்த இடத்துல நின்று நாங்கள் நின்றுட்டு மேலே PVR cinema இருக்குது. அதில் நாங்கள் ஒரு காலம் படம் பார்க்கல. அப்போ இன்றைக்கு ஏதாவது படம் பார்ப்போம்ண்டு மேலே போய் கொண்டிருக்கிறோம். என்ன படம்ண்டு ஒரு ஷாக்கிங்காக இருக்கும். நேராக போய் பார்த்தா தான் தெரியும். பாருங்களேன், உங்களுக்கு மேலே தான் தியேட்டர் இருக்குது, PVR cinema. சரி, இன்றைக்கு கொழும்புல இருக்க படத்தை பார்ப்போம்ண்டு போகிறோம். சாரி, நாங்கள் அப்போது பார்க்க வந்து புக்கிங்காக கிடந்தது. அதனால் நாங்கள் முதலே புக் பண்ணி விட்டோம். நாங்கள் இதுலேயும் வந்து இங்கால கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் செய்திருக்கு. இதில் டிக்கெட் எடுக்கணுமா?
டிக்கெட் தான் சேர்ப்போம் இல்லை ஒன்றும் இல்லை. இல்லை, ஒன்றும் டிக்கெட் என்ன
நாங்கள் ஏற்கனவே ஆன்லைனில் புக் பண்ணியிருக்கிறோம். இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்குது படம் தொடங்க. இதால் என்னென்னு போடுறேன் இருக்குது, அவ்வளோ க்ரௌடாக இருக்குது. இதில் வந்து எக்கச்சக்க தியேட்டர்ஸ் இருக்குது. நாங்கள் வந்து அந்த கடைசியாக ப்ளே ஹவுஸ்ன்ற இடத்துல எங்களோட ஃபிலிம் போகுது. சரி, இதில் வந்து 3D classes இருக்குது. இப்போ படம் பார்த்துட்டு வந்துட்டோம். படத்தின கதையை எல்லாரும் சொல்லுங்க திருப்ப. என்ன கதை?
அது நல்ல ஒரு ஒரு உணர்ச்சிபூர்வமான கதை ஒன்று விளங்கியது.
கதையை வந்து கிளைமேக்ஸ் பிடிக்கல என்ன
இப்போ நான் கண்ணை கட்டி கண் கலங்குது நினைக்கிறேன்.
அவ்வளவு நித்திர வந்துட்டான்.
அப்படி எமோஷனல் படம் உண்டு.
சரியா,
அப்படி அப்படி எமோஷனல் படம்.
நல்லா இருந்தது பார்க்குறாங்க. அதோட நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்
ஸ்க்ரீன் நல்லா இருந்தது, கதை நல்லா இருந்தது. கதை இருந்த ஒரு கதையில சாஞ்சுது, வேற ஒன்றும் கிடையாது.
அது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு இந்த இடத்துல இருந்து பார்த்தது.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸா அப்புறம் நித்திர விடுற மாதிரி கதையை போட்டுக்கிறாங்க.
இங்கே வந்து கிட்டத்தட்ட 5-6 தியேட்டர் இருக்குது ஒரே பகுதியில். இங்கே வந்து ஃபுட்டுகளும் வந்து ஆர்டர் செய்து பண்ணலாம்.
இப்போ நாங்கள் முடிச்சிட்டு வலிக்கிறோம். 5:30 ஆகுது. இப்போ நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம், வலிக்கிறோம். இதோட இதில் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்ஸும் செய்யணும். இந்த சாக்லேட்ஸுகள் ஐட்டங்கள் கொடுக்கணும்.
நான் எடுக்கிறேன், எடுக்க எடுத்து.
ஓ போயிடு, போ போடா போடா. சின்ன பிள்ளையில கொடுக்குற சாக்லேட் வேண்டான மாடா. டேய் உனக்கு வைக்கவா இல்லையா?
சரி, நான் ஒரு குழந்தை.
காட்டு குழந்த மாடு.
ம்,
இந்த சாக்லேட் நல்லா இருக்கும்.
இது நல்லா இருக்கும்.
டயட்டு டயட்டுன்னு சொல்லிட்டு தின்றான்.
இந்த பாதி சாப்பிடு.
எக்கச்சக்க பேர் இன்னுமே வரினோம். சரியான குளிர் உள்ளுக்க அவ்வளோ ஏசி. சரி, இங்கால இங்கே மேலே ஏரியாவில் வந்து கணக்கு பேர் நிற்கணும். இந்த பண்டிகை காலங்கள் ஃப்ரீ டைம்ன்றா வந்து மக்கள் கூடுதலாக எப்படியான ஆட்கள் சேர்கிற இடங்கள்லாம் நேரத்தை கழிக்கணும். இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எவ்வளோ பேர் நிற்கணும் பாருங்க. இந்த இடத்துல அப்படியோ கொஞ்ச நேரம் நின்றுட்டு அப்படியோ வெளிக்கிட போகிறோம். இன்னும் எக்கச்சக்க மக்கள் வந்து இங்கே போகிறக்காண்டி வந்து நிற்கணும் பாருங்க. ஃபுல் க்ரௌட் உண்டு இந்த இடத்துல, நிற்கக்கூடாத இல்லாத க்ரௌட். எல்லாருமே வந்து இங்கால கோல் பேஸ், இங்கால மால் பக்கங்கள்லாம் நிற்கணும். இந்த கோல் பேஸுக்கு வந்தனால இந்த மாதிரி இது சாப்பிடல, அப்போ வேண்டுவோம்ட்டு நிப்பாட்டிருக்கோம். இதில் வந்து இந்த சுண்டல் சாப்பிடணும் மாதிரி இருந்தது, அது கொஞ்சம் வேண்டுறோம். இது பார்த்தோன்னு சாப்பிடுற மாதிரி இருக்குது. நாளைக்கு என்ன நடக்கும்னு யோசனை, இது இருந்தாலும் சாப்பிடுவோம். ஒரு கொஞ்சம் பழத்தை வெட்டிட்டு 300 ரூபாய். இங்கே வந்தால் இதுகள் சாப்பிடணும் மாதிரி தான் கிடக்குது. என்ன இது கொய்யாக்கா அன்னாசி கிலோ மிளகாத்தூள் போட்டு அப்படியே இங்கால முடிச்சிட்டு வெள்ளவத்தை பீச் அடிக்க வந்திருக்கிறோம். எப்படியோ இதில் இருந்து கொஞ்ச நேரத்தில் வலிக்கிட போகிறோம். இன்றைய நாள் முழுக்களுமே வந்து இப்படி தான் போயிடுச்சு.